ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயத்தாள் வச்சு இன்றைக்கி குழம்பு எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஆல்ரெடி நான் வந்து ஷார்ட்ஸில் வெங்காயத்தாளோடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றது போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நான் வீட்டில் பறித்த வெங்காயத்தாள் வச்சு வத்த குழம்பு, that means காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காயத்தாள் போட்டு பூண்டு வெங்காயம் போட்டு குழம்பு வச்சா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து மாங்காய் வத்தலும் கூட ஆட் பண்ணி செஞ்சுருக்கேன். இது வந்து ஒரு வகையாக டேஸ்ட் கொடுக்கும், சூப்பராக இருக்கும். வெங்காயத்தாள் வாஷ் பண்ணியாச்சு, பொடியை நறுக்கி வச்சாச்சு. ஒரே ஒரு தக்காளி, லெமன் சைஸ் புளி, சின்ன வெங்காயம், பூண்டு பத்து பல் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் மாங்காய் வத்தல் போடுறதுனால அதில் உப்பு இருக்குன்றதுக்காக நான் பத்து நிமிஷம் சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சிடுறேன். ஸோ அப்போ அந்த உப்பெல்லாம் எடுத்துட்ட பிறகு தண்ணியில் போயிடும். அதுக்கப்புறமா நம்ம குழம்பு வச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நல்லெண்ணெய் போட்டு குழம்பு வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் காரக்குழம்புக்கு. நல்லெண்ணெய் வேணும்னா நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நார்மல் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து வடவம் சேர்த்துருக்கேன். ஸோ கடுகு, வெந்தயம், வடவம் ஆட் பண்ணி தாளிக்கிறேன் ஃபஸ்ட்டு. உங்ககிட்ட வடவம் இல்லைன்னா கடுகு வெந்தயம் மட்டும் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம், பூண்டு பொடியாக நறுக்கியது அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது வதங்கிய பின்பு தக்காளி ஒன்றே ஒன்று பொடியாக நறுக்கினது அதையும் போட்டு வதக்கிக்கோங்க. பிறகு கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயத்தாள் பொடியாக நறுக்கினது அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. புளி கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ புளி எவ்வளோ குழம்பு வைக்க போகிறீங்களோ அதுக்கேற்ப மஞ்சத்தூள், சாரி மிளகாய்த்தூள், உப்பு ஆட் பண்ணிக்கணும். மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஸோ வெங்காயத்தாள் நல்லா வதங்கின பிறகு நான் மாங்காய் வத்தல் ஊற வச்சேன் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா இந்த மாங்காய் வத்தல் போடுங்க, இல்லைன்னா மாங்காய் கூட போடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். மாங்காய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறும் வெங்காயத்தாள், சின்ன வெங்காயம், பூண்டு போட்டு கூட வைக்கலாம். ஸோ மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, புளி எல்லாம் குழம்புக்கு ஏற்ப தேவைக்கேற்ப ஆட் பண்ணிவிட்டு குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்ட பிறகு நீங்கள் சிம்மில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நிறுத்திடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். வெங்காயத்தாள் போட்டு வைக்கிறதுனால இந்த ஃப்ளேவர் வந்து வித்தியாசமாகவே இருக்கும். மாங்காய் வத்தலும் கூட இருக்கிறதுனால அந்த புளிப்பு சுவையோட வித்தியாசமாக இருக்கும். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.